இரண்டு புத்தகங்கள் பற்றி இங்கே ஒரு திறனாய்வு அரங்கம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒன்று அறியப்படாத இந்து மதம், இன்னொன்று சனாதனம் அறிவோம் என்பது. இந்து மதம் நீங்கள் எல்லோரும் ஏறக்குறைய இந்துக்களாகத்தான் இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இந்துக்கள் மத்தியில் இவ்வளவு காலம் கழித்து அறியப்படாத இந்து மதம் என்று ஒன்று இருக்கிறது என்று உங்களிடையே நூலாசிரியர் ஒரு புத்தகத்தை எழுதி கொண்டு வருகிறார். அது மட்டுமல்லாமல் சனாதனம் பற்றிய பேச்சுக்கள் கிளம்பியவுடன் சனாதனத்தை அறிந்து கொள்வோம் என்று சொல்கிறார். அவர் சனாதனத்தை விமர்சிப்போம் என்று சொல்லவில்லை, சனாதனத்தை அறிந்து கொள்வோம். ஆங்கிலத்தில் அந்த புத்தகத்துக்கு ஒரு தலைப்பு, துணைத்தலைப்பு வைத்திருக்கிறார், சனாதன லீக்ஸ் அப்படி என்று வைத்திருக்கிறார். ஏன் இவ்வாறு தலைப்பை வைக்க வேண்டும் என்பது ஒரு கேள்வி. இந்த புத்தகங்கள் ஒவ்வொரு புத்தகம் அறியப்படாத இந்து மதம் 278 பக்கங்கள் கொண்டது. சனாதனம் அறிவோம் 432 பக்கங்கள் கொண்டது. இந்த புத்தகம் 350 ரூபாய், அந்த புத்தகம் ஒரு 500 ரூபாய் என்று நினைக்கிறேன். விலை கொஞ்சம் கூடினது தான். இருந்தாலும் இந்த புத்தகங்கள் என்ன கூற வருகின்றன என்பதை சொல்வதற்கு முன்பு இந்த நூலாசிரியர் எவ்வாறு அறிமுகமானார் என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். இவர் அநேகமாக இந்த கொரோனா காலம் பலருக்கும் பலவிதமாக இருந்ததைப் போல இவருக்கு இந்த மாதிரியான நூல் எழுதுவதற்கு பயன்பட்டிருக்கும் போல தெரிகிறது. இவரை கொஞ்ச காலத்திற்கு முன்பு முகநூலில் என்னுடைய உள்பெட்டியில் வந்து பேசினார். அப்பொழுது அவர் இந்த நூலை அறியப்படாத இந்து மதம் அப்பொழுது வெளிவருவதாக இருந்தது. முகநூலில் இந்த தினந்தோறும் அன்றாடம் நடக்கும் விவாதங்களை ஒட்டி அவர் மிக முக்கியமான குறிப்புகளை எல்லாம் எழுதி போடுவார். அதில் ஆதரவாளர்களும் கருத்து சொல்வார்கள், அவர் கருத்துக்கு எதிரானவர்களும் வந்து அவரை வைது கொண்டிருப்பார்கள். இது முகநூலில் அவர் போட்டிருக்கக்கூடிய குறிப்புகள் எல்லாம் இப்பொழுதும் கூட தினசரி அப்படியான குறிப்புகளை போட்டுக்கொண்டே வருகிறார், நீங்கள் பார்க்க முடியும். இவர் அப்படி அறிமுகமான பொழுது நான் இப்படி ஒரு நூலை எழுதி கொண்டிருக்கிறேன், நானும் சில யூடியூப் காணொளிகளில், இந்த யூடியூப் சேனல்களில் விவாதங்களில் பங்கெடுக்க கருத்து சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்ன பொழுது இவரை அரண்செய் அந்த யூடியூப் சேனலிலே சில நேர்காணல்கள் கொடுத்தார். அப்பொழுது தோழர்களுக்கு ஒரு சாமியார் கிடைக்கவில்லை. ஆகவே இவருடைய பேர் தினகரன் ஞானகுரு, செல்லையா தினகரன் ஞானகுரு என்பது. இவரை செல்லையா ஞானகுரு என்று போட்டு அப்படி ஒரு கொஞ்சம் சாமியார் வேஷமெல்லாம் கொடுத்து ஒரு காவி உடையை போர்த்தி விட்டு இவரையே பேச சொன்னார்கள். ஒரு வைதிகவாதி, வேத நெறியாளர், ஒரு சனாதானி எப்படி தன்னுடைய கொள்கைகளை எடுத்துரைப்பாரோ அதே போல் அதே துணியில், ஆனால் விமர்சன பார்வையுடன் அவர் சில கருத்துக்களை எல்லாம் எடுத்துரைத்திருக்கின்றார். அதை பற்றிய இதெல்லாம் யூடியூப்களில் இருக்கிறது, நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் இவர் ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர். அங்கே தொடர்ச்சியாக வந்து அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் மத்தியில் பேசிக்கொண்டிருந்தார். அதையும் நீங்கள் அதை பற்றிய வானொலி உரையாடல்கள் மற்றது எல்லாம் அங்கே இருக்கின்றது. இப்பொழுது இவர் போல ஓரிருவர் தான் வெளிநாடுகளிலிருந்து பகுத்தறிவு கண்கொண்டு அல்லது அறிவு கண்கொண்டு உண்மை எது என்று தேடி காண வேண்டும் என்ற ஆர்வத்தோடு நூல்களை வாசித்து இதில் சிக்கல்கள் இருக்கின்றன. இந்து மதம் என்று சொல்லப்படுவதில் என்ன, அது வர்ணாசிரம தர்மம் என்று வலியுறுத்துகிறதே, நம்மை மேல் கீழானவர்களாக நான்கு வகை சாதியினராக பகுத்து பார்க்கிறதே, அதற்கு இந்த நூல்கள் ஆதாரமாக நம்முடைய வேத நூல்கள், சாஸ்திர நூல்கள், தர்ம நூல்கள் எனப்படுகின்றவையெல்லாம் அதற்கு ஆதாரமாக விளங்குகின்றனவே ஏன் என்று, அப்படித்தான் விளங்குகின்றனவா? ஒருவர் அப்படித்தான் இருக்கின்றன என்று சொல்கிறார், மற்றொருவர் இல்லை என்று சொல்கின்றார். இப்பொழுது எது உண்மை என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இதோ அந்த நூல்களையே பாருங்கள், அந்த நூல்களில் இருக்கின்ற கருத்துக்களையே பாருங்கள், நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்த நூலாசிரியர் இரண்டு நூல்களின் முன்னுரையிலும் நான் உங்கள் முன் சனாதன நூல்கள், வைதிக நூல்கள், வேதநெறி நூல்கள் என்று சொல்லப்படுகின்றனவே அவற்றின் கருத்துக்களை உங்கள் முன் வைத்து விடுகின்றேன், நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள், அது உங்களுக்கு தேவையானதுதானா என்று கேள்வி எழுப்புகின்றார். இந்த நூல்களை பற்றி முன்பு அறம் மதி அவர்கள் சொன்னார்கள். அதுபோல வேத இலக்கியங்கள், இந்த புராண இதிகாசங்களிலிருந்தும் இந்த 20ஆம் நூற்றாண்டு வாக்கில் Tamil மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட புராண இதிகாசங்கள், கீதை, பிறகு சிலருடைய வாழ்க்கை குறிப்புகள், உவேசாவுடைய வாழ்க்கை குறிப்புகள், இன்னும் சில தர்மசாஸ்திர நூல்கள், அவற்றின் தொகுப்புகள், இவை போன்றவற்றிலிருந்து அப்படியே படம் பிடித்து அந்த ஃபோட்டோ காப்பியாகவே இந்த நூலில் பதிப்பித்திருக்கின்றார். அதற்கு சின்ன விளக்கு குறிப்புகளை எழுதியிருக்கின்றார். இதுதான் இது சொல்ல வருகின்றது, இப்படி சொல்லியிருப்பது நியாயமானதா, இப்படி சொல்லியிருப்பது உடன்பாடானதா என்று கேள்வியை எழுப்புகின்றார். அதுபோல் எண்ணற்ற குறிப்புகள், சின்ன சின்ன கட்டுரைகள். நான் சொன்னது போல முகநூலில் நாம் ஒரு 150 வார்த்தை 200 வார்த்தைக்குள் எழுதுவோம் அல்லவா, அதுபோல குறிப்புகளாக ஆதாரங்களை காட்டி இப்படித்தான் சொல்லியிருக்கின்றது, இதை மறுக்கக்கூடியவர் எவராயினும் இருக்கின்றாரா, இதுதானே இப்படி இருக்கின்றது, இது நம்மை இழிவு செய்கின்றதல்லவா, மனிதர்களாக இருக்கின்ற நம்மை இழிவு செய்கின்றதல்லவா, இது உங்களுடைய அறிவுக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் உகந்ததா என்று சிந்தித்து பாருங்கள் என்று கேள்வி எழுப்புகின்றார். நீங்களே முடிவு செய்யுங்கள் என்று கேள்வி எழுப்புகின்றார். இதுதான் இந்த நூல்களில் இருக்கக்கூடியவை. அவர் முடிவாக சொல்லக்கூடியது, இந்து மதம் என்று சொல்லப்படுவதுதான் சனாதன தர்மம். இந்த சனாதனம் என்று சொல்லப்படுவதுதான் வேத நெறி. இந்த வேத நெறி என்று சொல்லப்படுவதுதான் பார்ப்பன நெறி. பார்ப்பன நெறி என்பது என்னவென்றால், இந்த வைணவம், சைவம், இன்னும் பிற பல்வேறு வழிபாடுகள் என்ற பெயர்களில் விளங்குகின்ற இவை எல்லாம் என்ன செய்கின்றன என்றால், நம்மை நான்கு வகை சாதியாராக மேல் கீழாக பகுத்து மனிதத்தன்மைக்கு விரோதமானவையாக நமக்குள் வேறுபாட்டு உணர்ச்சியை ஊட்டுகின்றன. அதுதான் இந்த நூல்கள் செய்கின்றன. இது இப்படி ஒரு மதம் இருக்க முடியுமா? இப்படி இருக்கக்கூடிய ஒரு மதத்தை ஒருவர் பற்றி ஒழுக முடியுமா? அப்படியான ஒரு இந்து என்று நீங்கள் சொல்லிக்கொண்டால் அதில் அர்த்தம் இருக்கின்றதா என்ற கேள்வியைத்தான் அவர் எழுப்புகின்றார். இதுதான் அந்த நூல்களுக்கு இருப்பவை. நீங்கள் வாசித்து பாருங்கள். இப்படியான விமர்சனங்கள், இப்படியான நூல்கள் தமிழ்நாட்டில் ஏறக்குறைய ரொம்ப காலமாக வந்து கொண்டிருக்கின்றன. திராவிட இயக்கம் தொடங்குகிற பொழுதிலிருந்தும் சரி, அதற்கு முன்பே கூட, periyar இங்கு வந்து வேலை செய்வதற்கு முன்பே கூட ஞானசூரியன் என்பவருடைய ஒரு நூலைத்தான் குடியரசு பதிப்பகம் வெளியிட்டது. முதலாவது இரண்டாவது நூல்களாக அவருடைய நூல்களை வெளியிட்டது. அந்த நூல்களில் அவர் ஆதாரபூர்வமாக தர்மசாஸ்திர நூல்களிலிருந்து மனு தர்மம் பற்றி ஒரு சின்ன நூலை தொகுத்து போட்டிருப்பார். அந்த நூலில் மனு இன்று விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் எடுத்து நாடு முழுக்க பரப்பினார்கள் அல்லவா, இதுதான் மனு தர்மத்தில் இருக்கிறது, இது நியாயமானதா என்று ஒரு பிரசுரத்தை போட்டார்கள். அதுபோல சுருக்கமாக பெண்களுக்கு எதிராக, இந்த நாட்டில் சூத்திரர்கள் பஞ்சமர்கள் என்பவர்களுக்கு எதிராக மனு தர்மம் என்று சொல்லக்கூடிய இவர்களுடைய சாஸ்திர நூல்கள் எவ்வளவு விரோதமாக இருக்கின்றன என்று எழுதினார்கள். அவர் ஞானசூரியன் அவர்கள் கேரளாவுடைய திருவனந்தபுரத்தில் இருந்தவர். அவர் பெரியாருக்கு முன்பே பார்ப்பனர் அல்லாதார் பற்றிய சிந்தித்தவர். அப்படியான ஒரு மதத்தை உருவாக்க முடியுமா என்பது பற்றியெல்லாம் யோசித்தவர். அதுபோலத்தான் நாராயணகுரு போன்றவர்கள் மற்றவர்கள் எல்லோரும் கூட கடுமையாக இந்த நூல்களை எல்லாம் விமர்சித்திருக்கிறார்கள். சரி, இப்படி ஒரு மோசமான நூல்களைத்தான் அவர்கள் எப்பொழுதும் இந்த மற்ற மக்களுடைய பெரும்பாலான பேருக்கு நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடாதவை என்று மறைத்து வைத்திருந்தார்கள். இந்த நூல்கள் எல்லாம் 19ஆம் 20ஆம் நூற்றாண்டில்தான், இந்த கடந்த நூற்றாண்டில்தான் பெரும்பாலானவை அச்சுக்கு வந்தன. எதற்கு அந்த நூல்கள் இவ்வாறு அச்சிடப்பட்டன? பார்ப்பனர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை முறை இதுதான் என்று சொல்வதற்காகத்தான் அச்சிடப்பட்டன. இந்த நூல்கள், இந்த தர்மசாஸ்திரங்கள், புராண இதிகாசங்கள் பற்றிய வைதிக நெறிப்பட்ட விளக்கங்களுடைய இந்த நூல்கள் எல்லாம் பார்ப்பன குழுமத்தின் அச்சு பண்பாட்டு பிரதிகள். இது ஒரு வகையானவை. இந்த நூல்கள் நம்முடைய கைகளுக்கு பெரும்பாலான நேரங்களில் கிடைக்கவில்லை. கிடைக்காமலும் பார்த்து கொண்டார்கள், அல்லது நமக்கு அது தேவையில்லை, நாமும் அதை பார்க்கவில்லை. ஆனால் இன்னொரு வகையான இந்து மதம் பற்றிய விளக்க நூல்களை தேசியவாதிகள் எக்கச்சக்கமாக எழுதி குவித்து கொண்டிருந்தார்கள். இந்து மதம் என்பது சமபாவம் பார்ப்பது, இப்பொழுதெல்லாம் ஆளுநர் அடிக்கடி சொல்லிக் கொள்கிற வசுதெய்வ குடும்பம் என்று புதுசாக ஒரு வாசகத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார். 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பத்ரஹரி என்ற ஒரு கவிஞர் எழுதியது. அவர் இன்னும் வேறு மாதிரியான கவிதைகளையும் கூட இயற்றியிருக்கின்றார். அது மட்டும் அல்லாமல் அவர்கள் இது நம்ம இப்பொழுது பேசுகின்றவர்கள், இந்த மகாவிஷ்ணு போன்ற பேச்சாளர்கள் எல்லாம் நாங்கள் உயிர்களை கண்டு இறங்குகின்றோம், பிற உயிர்களை இதுதான் ஆன்மீகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? இது போன்ற விளக்கங்களை தான் தேசியவாதிகள் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார்கள். உயிர்களுக்கே இறங்கக்கூடியவர்கள், சக மனிதர் அருகில் ஒருவர் இருக்கின்றார், அவர் துன்பப்படுகின்றார், அவரை நீங்கள் கீழானவராக கருதி கொண்டிருக்கிறீர்களே ஏன் என்று கேட்டால் அது அவருடைய கர்ம வினை பயன் என்று சொல்கிறார்கள். இந்த கர்ம வினை பயன் என்கிற ஒரு கோட்பாடு ரொம்ப காலமாக இந்திய மனங்களில் ஆழமாக பதிய வைக்கப்பட்டிருக்கின்றன. அறம்மதி அவர்கள் சொன்னது போல புராண இதிகாச கதைகள், புராண பிரசங்கங்கள் ஏராளமாக நடந்து கொண்டிருந்தவற்றின் மூலமாக இவை மனதில், ஒவ்வொருவருடைய மனதிலும் ஆழமாக பதிய வைக்கப்பட்டிருக்கின்றன. நம் வீடுகளில் அன்றாட நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை எல்லாம் நீங்கள் பார்த்திருந்தீர்களானால் தெரியும். நாம் ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கும் பொழுது, ஒரு துன்பத்தை அனுபவிக்கும் பொழுது, நான் முற்பிறவியில் என்ன பாவம் செய்தேனோ அது எனக்கு தெரியவில்லையே என்றுதான் புலம்புவார்கள், அலங்குவார்கள். இது வெறும் பார்ப்பனர்களிடம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களிடமும் கர்மவினை பயன் என்கிற ஒரு கோட்பாடு அல்லது ஒரு மனப்பாங்கு என்பது பார்ப்பனர்களுக்கு அதிகாரமாகவும் பார்ப்பன வகுப்பினருக்கு அதிகாரமாகவும் மற்ற எல்லோருக்கும் அவர்கள் அடங்கி நடக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. இது இந்து மதம் என்பது ஒரு மதமா என்ற ஒரு கேள்வியை அடிப்படையில் எழுப்புகிறது. பெரும்பாலான இந்து மதம் பற்றிய ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளக்கூடிய விமர்சனபூர்வமான அறிஞர்கள் இந்து மதம் என்பது ஏறக்குறைய இந்த 19ஆம் நூற்றாண்டில் 20ஆம் நூற்றாண்டுகளில் கட்டி எழுப்பப்பட்ட ஒன்றுதான் என்று இப்பொழுது வலுவாக கூறுகிறார்கள். அதை யார் உருவாக்கினார்கள் என்பதுதான் பிரச்சனை. இவர்கள் கீழைதேய ஆராய்ச்சியாளர்கள், காலனிய அரசாங்கத்தின் ஆராய்ச்சியாளர்களையும் கிறிஸ்துவ மத பரப்புனர்களையும் நோக்கி நீங்கள்தான் உங்களுக்கு இந்த வேறுபாடுகளெல்லாம் சைவம், வைணவம், சாக்தம் மற்றது இந்த வேறுபாடுகள் எல்லாம் தெரியாமல் நீங்கள் உங்கள் ஆவணங்களின் வழியாக எல்லாவற்றையும் சேர்த்து ஒரு கட்டாக கட்டிவிட்டீர்கள், உங்கள் மேல்தான் அந்த பிழை இருக்கிறது, இது ரொம்ப பன்மைத்தன்மை வாய்ந்தது, பன்முகமானது, இதனுடைய ஒரு கோட்பாடு தான் நீங்கள் சொல்கிறது போல இப்படி ஏற்றத்தாழ்வுகளை பாராட்டுகின்றது, மற்றதெல்லாம் சமத்துவம் பாராட்டுகிற ஒன்றுதான், அதற்குள் எவ்வளவு வேறுபாடும் பன்முகத்தன்மையும் உங்களுக்கு இருக்கின்றது தெரியுமா, இந்து பண்பாட்டை பற்றி நீங்கள் தெரியாமல் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று நம்மையே பிரமிக்கத்தக்க வகையில் எழுத்து வன்மையும் கொண்ட பேச்சு வன்மையும் கொண்ட சிந்தனையாளர்களாக இருக்கிறவர் பல பேர் இருக்கிறார்கள். எழுத்தாளர் ஜெயமோகன் அப்படிப்பட்ட இந்து பண்பாடு பற்றி, இந்து பன்முக பண்பாடு பற்றி பேசக்கூடிய ஒரு எழுத்தாளர் தான். அது உங்களுக்கு தெரியும். இதுபோன்று பலர் இருக்கிறார்கள். இப்படி அவர்கள் சொல்கிறார்களே, அவர்கள் ஒன்று வெள்ளைக்காரர்கள்தான் இதை கட்டிவிட்டார்கள். இதனுடைய ரொம்ப மலினமான ஒரு பிரதி தான் நாராயண திருப்பதி போன்றவர்கள். மனுஸ்மிருதியில் இப்படி இருக்கிறதே என்று சொன்னால், இல்லை இல்லை இதெல்லாம் வெள்ளைக்காரன் எழுதுனது அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் நாங்கள் எழுதுனதில்லை, எங்கள் முனிவர்கள் எழுதுனதில்லை, இதெல்லாம் வெள்ளைக்காரன் எழுதி வச்சுட்டு போனான் அப்படின்னு அவர்கள் வெறும் 4 அறைகளுக்குள் சொல்லி கொண்டிருக்கவில்லை. ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில், மைய நீரோட்ட ஊடகத்தில் 8 மணிக்கு நடக்கின்ற பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்க்கிற விவாதங்களில் எந்த கூச்சமும் இல்லாமல் ஒரு பொய்யை அவர்களால் பேச முடிகிறது. இது ஆச்சரியமாக இருக்கக்கூடிய ஒன்றுதான். இதை எல்லாவற்றையும் எவ்வாறு அவர்கள் ஒரு மதமாக கட்டி எழுப்பினார்கள் என்றால், அவர்கள் இன்னொருவர் மீது பலி போடுகிறார்கள். நாங்கள் எல்லோரும் சமத்துவமாகத்தான் இருக்கிறோம். இந்து மதம் ஒரு மதமே கிடையாது. இந்து மதம் ஒரு வாழ்க்கை முறை. சனாதன நெறி, பார்ப்பன நெறி எல்லாம் ஒரு வாழ்க்கை முறை. அது எங்களுக்கு எல்லோரையும் சமமாக ஏற்றுக்கொள்கிறோம். இஸ்லாமியர்கள் போலவோ கிறிஸ்தவர்கள் போலவோ நாங்கள் மாற்று மதத்தாரை விலக்குவதில்லை. எல்லோரையும் நாங்கள் அரவணைத்துக் கொள்கிறோம். எல்லா கடவுள்களையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்றெல்லாம் இப்படி பேசுகிறார்கள். அப்படி பேசக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். புராண பிரசங்கிகள் இப்பொழுதெல்லாம் நவீனமாக இப்படி பலவிதமாக பேசக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். சரி, எவ்வாறு இந்த 20ஆம் நூற்றாண்டில் இது ஒரு மதமாக மாறியது என்பது மிக முக்கியமான கேள்வி. அதை பற்றிய ஆராய்ச்சிகள் மிக குறைச்சலாகத்தான் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு ரொம்ப மிக முக்கியமான காரணம் காஞ்சா இலையா போன்றவர்களெல்லாம் கூறுவது போல இன்னும் பலரும் கூறியிருக்கிறார்கள். அதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த காலனிய ஆதிக்கவாதிகள் அதில் ஒரு பங்கு செலுத்தினார்கள் என்றால், தேசிய இயக்கம் என்று நாம் சொன்னோம் அல்லவா, காங்கிரஸ் கட்சியும் இன்னும் பிற அமைப்புகளும் இந்த தேசிய விடுதலை இயக்கத்திற்காக போராடிய தலைவர்கள் என்று நாம் சிலரை சொல்கிறோம் அல்லவா, காந்தி, இன்னும் திலகர், இன்னும் பிற தலைவர்கள், இவர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் இப்படியான ஒரு பெரும் மதத்தை கட்டி எழுப்புகிறார்கள். மிக அண்மையில் நடந்த ஒரு நிகழ்வு. அதில் சனாதனிகளும் இருந்தார்கள். உண்மையை மூடி மறைத்து பேசக்கூடிய தாராள மனப்பாங்கு உடையவர்களாக காட்டிக்கொண்டவர்களும் இருந்தார்கள். வாவேசு ஐயர் அவர்களை சாதி மனப்பாங்கு பாராட்டியவர் என்று சொல்லிவிட முடியுமா என்று கேள்வி கேட்கக்கூடியவர்கள் வேறு யாரும் அல்ல, நம்முடன் நம் அருகில் பெரியாரை பற்றி ஆழமான ஆராய்ச்சிகளை மேற்கொண்ட அறிஞர்களே கூட சொல்கிறார்கள், அவரை அப்படி சொல்லக்கூடாது. ஒருவரை ஒரு இடத்தில் உங்களுக்கு இந்த இடத்தில் உணவு வழங்கப்படும், இன்னொருவரை இன்னொரு இடத்தில் தான் உணவு வழங்கப்படும். ஆனால் நாங்கள் ஒரு தேசிய பள்ளியை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு என்ன பொருள்?
இதுதான் தேசியமா என்பதுதான் periyar எழுப்பிய கேள்வி. இவர்கள் தேசியத்தை மதத்தின் அடிப்படையில் கட்டியெழுப்பவில்லை, தேசியமே ஒரு மதமாக, இந்து மதமாக கட்டியெழுப்பினார்கள். அது அடிப்படையில் பார்ப்பன ஆதிக்கமாக கட்டியெழுப்பப்பட்டது. இந்த தேசியம் ஒரு தேச அரசாங்கமாக, இந்திய அரசாங்கமாக மாறிய பொழுது இந்திய அரசாங்கம் எவ்வாறெல்லாம் இந்து மதத்தை கட்டி எழுப்புகிறது என்பதைத்தான் காஞ்சா ஐலையா அவர்கள் நான் ஏன் இந்து அல்ல என்கிற ஒரு சமூக அறிவியல் ஆராய்ச்சி புத்தகத்தில் கூறுகிறார். ஒரு சந்தையில் அவர் சொல்கிறார், ஒரு சந்தையில், ஒரு அரசாங்க பள்ளியில், ஒரு அரசாங்க அலுவலகத்தில் இந்து மதம் என்கிற கருத்துரு எவ்வாறு அரசு புரவலர் நிறுவனமாக கட்டி எழுப்பப்பட்டது. எல்லா இடத்திலும் நீங்கள் இந்து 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 என்று திரும்ப திரும்ப கூறப்பட்டதனால் நீங்கள் இந்துவாகவே ஆனீர்கள். இது முந்தைய எல்லா காலத்தையும் விட இந்த காலத்தில்தான் பார்ப்பன ஆதிக்கம் மிக பிரம்மாண்டமானதாக ஒரு அரச நிறுவனமாக வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை அவர்கள் போன்ற ஆய்வாளர்கள் எல்லோரும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இந்து ஒரு மதம் அல்ல, இந்து என்பது ஒரு ஆதிக்க முறைமை, அரசு அதிகாரம், ஒரு வகுப்பாருடைய அதிகாரம். அதனால்தான் இவ்வளவு பிரம்மாண்டமான கதைகளை திரும்ப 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 எக்கச்சக்கமாக உருவாக்கி கொண்டே இருக்கிறது. நான் ஒரு நாள் எங்கள் ஊருக்கு காலையில் போகக்கூடிய ரயிலில், இந்த இன்டர்சிட்டி வண்டியில் போவதற்காக காலையிலேயே கிளம்பி நேரமே சென்ட்ரல் ரயில் நிலையம் சென்றேன். அப்பொழுது இந்த பண்பலையை கேட்டுக்கொண்டிருந்தேன். பண்பலையை கேட்டுக்கொண்டிருந்த பொழுது கருப்பண்ணசாமிக்கு ஒரு புராண வரலாறை கட்டி எழுப்பினார்கள். கருப்பண்ணசாமி யார் தெரியுமா? அந்த லவகுசன் தான். குசன் இருக்கிறான் அல்லவா, அவன்தான். நிழலின் உருவம் எது? கருப்பு. அதனால் கருப்பண்ணசாமி ராமர் பிள்ளை என்று சொன்னார். இது இந்த ஒரு 10 ஆண்டுகளில் 5 ஆண்டுகளில் கட்டி எழுப்பப்பட்ட கதை. இதை அந்த ஒரு பிரசங்கம் செய்தவர் மட்டும்தான் சொன்னாரா? இன்னும் பிரமாதமாக ரங்கராஜ் பாண்டே அவர்களும் துஷ்யந்த் என்கிற ஒரு மாபெரும் புராண இதிகாச சாஸ்திர பண்டிதரும் ஆமாம் ஆமாம் கருப்பண்ணசாமி தான் ராமருடைய பிள்ளை என்று பேசுகிறார்கள். இந்த புராணம் கட்டுதலை, கதை கட்டுதலை நீங்கள் ஏதோ பழைய கால நிகழ்வு, அப்பொழுதுதான் ஏமாற்றி கொண்டிருந்தார்கள், நாம் இப்பொழுதெல்லாம் விழித்து கொண்டு விட்டோம் என்பதெல்லாம் இல்லை. அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு கதையை அவிழ்த்தால், ஒரு சூழ்ச்சியை அவிழ்த்தால், இன்னொரு சூழ்ச்சியையும் இன்னொரு கதையும் அவர்கள் கட்டி உங்களை கட்டி போட நினைக்கிறார்கள். அது மிக பிரம்மாண்டமான அரசு இயந்திரத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்றது. அதனால்தான் நம்முடைய அமைச்சர்கள், நம்முடைய இவர்கள் எல்லோரும் கூட ஒரே நேரத்தில் பெரியாரை பற்றி, அண்ணாவை பற்றி எல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் கையில் பலவிதமான கயிர்கள், கழுத்தில் பலவிதமான கயிர்கள், நெத்தியில் பலவிதமான பொட்டுக்கள் எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு அவர்களால் பேச முடிகிறது. அவர்கள் அது இயல்பானதாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள்.
இது ஒரு சிக்கல். நாமே நமக்கு அடிமையாக இருக்கிறோம். இந்து மதத்தை அணுகுவதற்கு மூன்று விதமான முறைமைகளை கட்டி எழுப்பினார்கள் நம் சமகாலத்தில் இருந்த மாபெரும் தலைவர்கள். ஒருவர் periyar மிக கடுமையாக விமர்சித்தார். இந்து மதம் என்பது ஒரு பித்தலாட்டம், ஏமாற்று, அது இல்லை என்று சொல்லிக்கொண்டே அது உங்களை ஆதிக்கம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நமக்கு பச்சையாக எடுத்துரைத்தார். இன்னொருவர் ambedkar, இந்து மதம் என்பது சாதி இந்துக்கள் வகுப்பார், நீங்கள் ஏமாந்து போய் பார்ப்பன ஆதிக்கத்திற்கு அடிமைப்பட்டு கிடக்கின்றீர்களே என்று அது எவ்வாறெல்லாம் செயல்படுகிறது என்று தன் வாழ்நாள் முழுவதும் அதற்கு எதிராக சண்டை போட்டு கொண்டிருந்தார். இவர் ஒருவர். இன்னொருவர் அண்ணா அவர்கள். அண்ணா வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசுனதை கேட்டு, periyar பேசுனதையும் ambedkar பேசுனதையெல்லாம் கேட்டு நமக்கு ரொம்ப மன வருத்தம். ambedkar அவர்கள் இந்த மதத்தை சீர்திருத்தவே முடியாது, இது ஒன்றுக்குமே ஆகாது, இதை விட்டு வெளியேறுங்கள் என்று அழைப்பு விடுத்து விட்டார். அதனால்தான் அவரை வந்து சத்தியசோதக் மண்டல் அந்த இதில் பஞ்சாபில் நடைபெற்ற கூட்டத்தில் அவரை பேசக்கூட அனுமதிக்கவில்லை. நீங்கள் அப்படி சொன்னால் நாங்கள் எப்படி பேச அனுமதிப்பது என்று அவர்களை மறுத்துவிட்டார்கள். அவரை ஏற்கனவே வெளியில்தான் நிறுத்தி வைத்து கொண்டிருந்தார்கள். இது என்றால் அண்ணா அவர்கள் நாம் எல்லோரும் சொல்வது போல ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அவர் கொஞ்சம் சமரசம் செய்து கொண்டு விட்டார், அதனால்தான் இப்பொழுது கட்சியெல்லாம் இப்படி போய்விட்டது, இயக்கம் இப்படி போய்விட்டது என்று கருதுகின்றோம். ஆனால் அண்ணா அவர்கள் 1967ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்து அபிமான சங்கம், காரைக்குடியில் உள்ள இந்து அபிமான சங்கம் என்பதில் ஒன்றில் அவரை பேச அழைக்கின்றார்கள். அவர் பேசப் போகின்றார், முதலமைச்சராக இருக்கின்ற பொழுதுதான் என்று நினைக்கிறேன். ராயசொக்கலிங்கம் அவர்கள் அண்ணா அவர்கள் மதத்திற்கு அப்பாற்பட்டவரெல்லாம் கிடையாது என்று சொல்கிறார். அந்த கூட்டத்தில் அவர் ஆற்றிய உரை மிக முக்கியமானது. நான் யார் என்று அவர் கேட்டுக்கொள்கின்றார். நான் மதத்தை பரிசோதனை செய்பவன், நான் மதத்தை துப்புரவு செய்பவன். இதில் இவ்வளவு 2000 ஆண்டுகளாக மாறாமல் இருக்கின்றது என்று சொல்கிறீர்களே, இவ்வளவு அழுக்கு படிந்ததாக, இவ்வளவு குப்பைகள் நிறைந்ததாக இருக்கின்றது, இவ்வளவு அழுக்குகளும் குப்பைகளும் ஒரு சேர்ந்த இடத்திலா நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள், இதையெல்லாம் சுத்தம் செய்ய வேண்டாமா என்று அது தன்னுடைய பணியாக தோளில் எடுத்து போட்டுக்கொண்டு செய்தார். அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆரம்பிக்கும் பொழுது இது வெறும் அரசியல் கட்சி மட்டுமல்ல, சமுதாயத்தை சீர்திருத்தி அமைக்கக்கூடிய பணியை செய்யக்கூடிய ஒரு அரசியல் கட்சி. அதுதான் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கும் மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு என்று சொன்னார். ambedkarும் பெரியாரும் நம் மனது வலிக்கும்படி குத்தி குத்தி நமக்கு சொன்னார்கள். இப்போ அண்ணா அவர்கள் நமது மனது வலிக்காதபடி, எந்த விதமான நோகாதபடி நமக்கு எடுத்து சொல்ல முயன்றார். உங்களுக்கு யார் தேவை என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். ஆனால் இது போன்ற எண்ணற்ற நூல்கள் இன்னும் நமக்கு தேவை. இது மட்டுமல்லாமல் ஆழமான ஆராய்ச்சிகள் தேவை. நாம் எவ்வாறு இந்த ஒரு வியூகத்தில் சிக்குண்டு இருக்கிறோம், வெளிவர முடியாத இந்த ஆதிக்க வியூகத்தில் சிக்குண்டு இருக்கிறோம் என்பதற்கான புரிதலும் அதிலிருந்து வெளிவருவதற்கான ஆயுதங்களும் எக்கச்சக்கமான தேவை இருக்கின்றது. நாம் இது போன்ற எண்ணற்ற கூட்டங்களையும் பிரம்மாண்டமான பரப்புரைகளையும் மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நோயில் பிடிபட்டிருப்பவர்கள் நம்முடைய மக்கள்தான். பார்ப்பனர்கள் ஆதிக்கம் செய்கிறார்கள் என்பது உண்மைதான் ஒரு வகுப்பார். ஆனால் நோய்க்கு அடிமைப்பட்டிருப்பவர்கள் நம்முடைய பெரிய வெகுமக்கள், நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய மக்கள்தான். இந்த பெரும்பான்மையான மக்களை என்ன செய்வது? கொண்டு போய் வங்கக்கடலிலோ அரபிக்கடலிலோ கொட்டிவிடவா முடியும்? இவர்கள் நாம் எல்லோரும் மாற வேண்டும் என்றால் நாம் நிச்சயமாக திரும்ப திரும்ப ஆழமாக இந்த பிரச்சனையை பேசி பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கு இது போன்ற நூல்களும் இன்னும் பலவிதமான நூல்களும் இன்னும் பலவிதமான இலக்கியங்களும் இன்னும் பலவிதமான கலை படைப்புகளும் நமக்கு தேவை. இன்று periyar அவர்களுடைய 146வது பிறந்த நாள், அண்ணா அவர்களுடைய 115வது பிறந்த நாளை முந்தா நாள் கொண்டாடினோம். இந்த இரண்டு பெரும் கண்களை நாம் பெற்று இன்னும் முன்னே செல்ல வேண்டும். இருளில் தட்டு தடுமாறிவிடக்கூடாது என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அது உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.